ஹரி ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. குரு வாழ்க, குருவே துணை. ஓம். அனைவருக்கும் அடியணை நமஸ்காரங்கள். ஸ்ரீ ஹயக்ரீவர் ஜோதிட பயிற்சி வித்யாபீடம் ஆச்சாரியர் சந்திரசேகர். இன்று ஜோதிடத்தில் ஒரு புதுமையான தகவல் ஒன்று பார்க்கலாம். ஒரு ஜாதகருக்கு செய்வினை தோஷங்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த எதன் மூலம் துல்லியமாக கண்டறிய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு ஜாதகருக்கு யாராவது செய்வினை வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த ஜாருக்கு பார்த்துட்டிங்கன்னா சில கிரகங்கள் அமைப்பில் இருக்கணும். அதாவது இயல்பாகவே சந்திரன் ராகு கிரகச்சேர்க்கையோ அல்லது சந்திரன் கேது கிரகச்சேர்க்கை இருக்கணும். இந்த கிரகச்சேர்க்கை இருந்து அதன் மீது கோச்சார ராகுவோ கோச்சார கேது வரணும். ப்ளஸ் அப்போதைக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் சந்திரன் திசையோ சந்திரன் புத்தியோ ராகு திசையோ ராகு புத்தியோ இப்படி இருக்கணும். அல்லது பிறந்த கால சந்திரன் மீது கோச்சார ராகுவோ கேது வந்து அப்போதைக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் சந்திரனோட திசையோ சந்திரனோட புத்தியோ ராகு திசையோ ராகு புத்தி இருந்துச்சுன்னா அந்த செய்வினை சார்ந்த பயம் இருக்கும், அந்த பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரி ஒரு விதிகள் திசா புத்திகள் இருந்து அவங்களுக்கு ஏதாவது செய்வினை இருக்கா அப்படிங்கிற அச்சம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்க வரக்கூடிய நேரத்தில் ஒரு ஜாமக்கோல் பிரச்சனைகள் மூலம் செய்வினை தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உறுதிப்பட 100% தெள்ள தெளிவாக சொல்ல முடியும். அதில் மாற்று கருத்து இல்லை. அப்படி செய்வினை இருக்கா அப்படின்னு கேட்டு வரக்கூடிய சூழ்நிலை பார்க்கும் பொழுது அப்போதைக்கு ஜாமக்கோல் பிரச்சனத்தில் உதயத்தில் ஆறாம் அதிபதியும் பாதகாதிபதியும் சேர்ந்து உதயத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த செய்வினை தோஷமானது உண்டு அப்படின்னு அர்த்தம். அதுபோக உதயத்தில் செவ்வாய் சனி ராகு மாந்தி, செவ்வாய் சனி ராகு மாந்தி இந்த 4 கிரகத்தில் 2க்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்துச்சுன்னா செய்வினை என்பது உறுதிப்பட இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த உதயம் என்பது ஆண் வீடா பெண் வீடா, அந்த உதயத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது, அந்த கிரகத்துக்கு உண்டான கோவில்களை எடுத்து வழிபாடு செய்வதன் மூலம் அந்த பிரச்சனை வந்து நிவர்த்தி அடைய முடியும். இப்போ உதயத்தில் ஆறாம் அதிபதியும் பாதகாதிபதியும் சம்மந்தம் இருந்து அதை கூட செவ்வாய்ங்கிற கிரகம் சம்மந்தம் இருந்துச்சுன்னா அது ஆண் வீடு சம்மந்தம் இருந்தால் காலபைரவர் வழிபாடு பண்ணலாம். அதுவே பெண் கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா பெண் சம்மந்தமான தேவதைகளை வழிபாடு பண்ணலாம். அதே கிரகங்கள் நீர் வீட்லேயா நில வீட்லேயா காற்று வீடா நெருப்பு வீடா இது மாதிரி எந்த தத்துவத்தில் இருக்கோ அந்த தத்துவ ரீதியான சில கோவில்கள் எடுத்து வழிபாடு பண்ணுறது மூலம் செய்வினை தோஷத்தை நீக்கிக் கொள்ள முடியும். மேற்கொண்டு தொடர்புகளுக்கு ஜாதகம் பார்க்க ஜாதகம் படிக்க தொடர்புகளுக்கு 97861 95143 இந்த எண்ணை தொடர்பு கொள்ளலாம். ஹரிஹும் ஸ்ரீ குருபியோ நம.